திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சி இரண்டாவது வார்டு ஆத்துப்பட்டியில் மேதகு பிரபாகரன் பிறந்தநாள் விழா நாம் தமிழ் கட்சியினர் சார்பில் கொண்டாடப்பட்டது இந்த விழா நாம் தமிழ் கட்சி திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் மூவேந்தர் தலைமையில் நடைபெற்றது மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தகவல் தொழில்நுட்ப பாசிரிய பிரிவு துணை செயலாளர் சாம்சங் ராஜா கலந்து கொண்டு கட்சின மத்தியில் பிரபாகரின் வாழ்க்கை வரலாறு கொள்கை வரலாறு தமிழர்களுக்காக என்னவெல்லாம் செய்தார் என்று எடுத்துக்கூறி சிறப்பு விழாவிற்கு கட்சித் தொண்டர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்ட நிலையில் அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர் நாம் தமிழர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் போகுது இன்று வரை அதிகாரத்தை நோக்கி அவங்க நகரில் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க முதல் கேள்வியே ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது அதிகாரத்தை நோக்கி நகரில் நகரில்னா நாங்கள் எதிர்ப்பு தேர்தலில் போட்டிருக்கோம் நாங்கள் எல்லா ரெண்டாயிரத்து பத்தில் கட்சித் இது இதுவரைக்கும் எல்லா போ தேர்தலையும் போட்டிடுறோம் தேர்தலில் தான் அதிகாரத்தை நோக்கி போக முடியும் தேர்தலில் போட்டிடுறோம் நம்மளோட நோக்கம் வந்து கூட்டணிக்கு போய் ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கு வந்து வந்து போட்டுச்சோம்னா நம்ம நினச்சதே செய்ய முடியாது நம்மளுக்கு வந்து அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு துவங்கப்பட்ட கட்சி ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சுலேருந்து இதுவரைக்குமே நம்ம இது தொடர்ந்து தனித்து நின்றுக்கோம் நம்மளோட தனிச்சே ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி இந்த காலகட்டத்தில் எந்த கட்சியுமே தனியாக நின்று போட்டிட்டு ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை அப்படி இருக்கையில் சீமான் மட்டும் எப்படி தனியாகவே நின்று ஜெயிச்சிருவேன்ற ஒரு எந்த நம்பிக்கையில் அவர் பயணிக்கிறார் அவருடன் நீங்கள் அவருடைய தம்பிகள் எப்படி பயணிக்கிறீங்க நீங்கள் சொன்னது வந்து ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் ஜெயிச்சிடல அப்படிங்கிறது நீங்கள் சொன்னது வரலாறு நம்ம வரலாறு பார்த்து அரசியல் பண்ண வந்தவங்களில் வரலாறு படைக்கிறதுக்காக அரசியல் பண்ண வந்த கட்சி தான் நாம் கட்சி இப்போ வந்து கூட்டணி இல்லாமல் ஒரு அரசியல் கண்டிப்பாக தேவை ஏன்னா அப்போ என்ன தான் ஒரு கூட்டணியோடு இருந்தால் அவங்கள சீட்டுக்கு நோட்டுக்கு அவங்க சொல்கிறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் ஆனால் நாம் தமிழர் கட்சி தாம் நாம் தலை கட்சியும் உயரிய கொள்கை இருக்குது அதனால் நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம நம்ம கொள்கையை பொறுத்து வரவங்க யாராக இருந்தால் நம்ம சேர்த்துக்கோம் அது மாதிரி யாரும் வர்றதில்லை அதனால நம்ம நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று ஆட்சி பிடிக்கிறதுக்காக தனியாக ஒவ்வொரு தேர்தலையும் தனித்து போட்டிக்கிட்டு போட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கும் ஐம்பது சதவீதம் இடம் கொடுத்து தேர்தல் ஒவ்வொரு தேர்தலையும் சந்திப்போம் கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஆட்சியை வந்து எதிர்காத்துக்கும் அதே போல் இப்போ சமீப காலத்தில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்போது நாம் தமிழர் கட்சி ஓட்டு உட்பட பல கட்சிகளுக்கு தற்பொழுது பீதி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மற்ற கட்சிக்கு பீதியாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி எனக்கு கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பீதியும் கண்டா எங்களோட எங்கள் எங்களோட எங்களுக்கு ஓட்டு போடுற ஓட்டர்ஸ் எல்லாமே வந்து நம் நாம் தமிழ் கட்சியில் கொள்கையை முதல்ல உள்வாங்கி தான் வந்து வந்து தான் எங்களோட களத்தில் வந்து நிற்கிறாங்க இப்போ எங்களோடய இருக்கிற நண்பர்களுமே வந்து கொள்கைக்காக தான் வந்து நிற்கிறாங்க அப்புறம் வந்து எங்கள் கட்சி வந்து எங்கள் வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய ஓட்டு எல்லாமே கொள்கையை பின்பற்றி வாங்க வரக்கூடிய எங்கள் சீமானவர்கள் ரசிகர்களை சந்தித்து வந்து கட்சி நடத்தலை தன்னோட வந்து ஒரு கொள்கையை சொல்லி தான அந்த கொள்கை விரும்பி வரவங்களோட சேர்ந்து இணைஞ்சு தான் நாங்கள் அழைச்சிட்டு இருக்கோம் அதனால் எங்களுக்கு எந்த விதமான நடுக்கணும் இல்லை ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுலேயும் நாங்கள் கணிப்பு தான் போட்டியிட போகிறோம் இது வரைக்கும் ஒரு நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவித்து காலத்தில் வேலை பார்த்துக்கணும் ஆத்தூர் தொகுதியில் எங்கள் தொகுதியெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதமாகவே வேலையை தொடங்கி வேலை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருக்குது வா வாரந்தோறும் வந்து கலந்தாய் கூட்டம் பெருமனை கூட்டங்கள் எல்லாமே நடந்துட்டு மக்களை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் மக்களுக்கு மக்களிடையிலேயே எங்களுக்கு ரொம்ப அமோகமான வரவேற்பு இருக்கு கேரளாவில் மக்கள் எப்பயுமே வந்து தங்களுடைய தலைவர்களை வந்து திரையில தேடுற பழக்கம் அவங்களுக்கு கிடையாது அவங்களுடைய தலைவர்களை வந்து தரையில் தான் தேடி வளர்க்கப்பட்ட ஒரு பகுதி ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் மக்கள் அனைவருமே தங்களுடைய தங்களுக்கான தலைவரை திரையிட தேட ஆரம்பிக்கிறாங்க அது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள் இது வரைக்கும் வந்து ஆட்சியாளர்கள் தான் அதுக்கு காரணம் வந்து மக்களை வந்து வந்து திரையிலேயே வந்து திரைக்கவர்ச்சியை காமிச்சது வந்து நம்மளோட நடைமுறை என்ன திரையெடுத்த வந்து நம்ம தமிழர்கள் வந்து அதிகமான ஒரு எழுபது சதவீதம் ஏற்பட்டது வந்து தான் பொழுதுபோக்கு வந்து நிறைய ரசிக்கிறாங்க அதையவே வந்து நம்ம இங்கே அரசியலே இது பண்ணி நம்ம கடந்து வந்த காலங்கள் அது மாதிரி இருக்கிறனால மக்கள் இது மதிப்பு பண்ணுறாங்க ஆனால் எதிர் வரும் காலங்களில் அது மாதிரி இருக்காது கண்டிப்பாக திரை வேற தரை வேற அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம களத்தில் யார் நம்மளுக்கு காதாக நிற்கிறாங்களோ அவங்களை கண்டிப்பாக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க கொஞ்சம் காலத்தை இப்போ எதுலயுமா நிறையா மாறிக்கிட்டு வருது எழுதிகாலங்களும் முழுமையாக மாறும் கேரளாக்கு மேலே நம்ம வருவோம்